அனைவருக்கும் வணக்கம். ஆக்சிஜனை பூமியிலிருந்து முற்றிலுமாக நீக்கிவிட்டால் என்ன ஆகும்? இப்ப எதுக்கு இப்படி ஒரு விபரீதமான ஆசைன்னு கேட்கிறீங்களா? காரணம் இருக்கு, அதை கடைசியா சொல்றேன். இப்பொழுது நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லுங்கள். இதென்ன கேள்வி? எல்லா உயிரினங்களும் அழிந்து போகும் என்கிறீர்களா? சரி, நான் சொல்வது வெறும் ஐந்து நொடிகளுக்கு மட்டும் என்றால், அப்படி என்றால் ரொம்ப பயப்பட தேவையில்லை. என்ன, எல்லோரும் கூவத்தை கடந்து போற மாதிரி ஒரு ஐந்து நொடி மூச்சை இழுத்து பிடித்து கொண்டால் முடிந்தது, பெரிசா ஆபத்து ஒன்றுமில்லை என்பது உங்கள் பதிலாக இருக்குமானால் இனி சொல்ல போகும் அனைத்தும் உங்களை ஆச்சரியத்தில் ஆழ்த்தும். வானம் பகல் நேரத்தில் இவ்வளவு ஒளியுடன் பிரகாசமாக காட்சி அளிப்பதற்கு காரணம் ஒளிச்சிதறல். அதாவது ஒளி வளிமண்டல Oxygen மூலக்கூறு மற்றும் தூசுகளில் பட்டு மீண்டும் மீண்டும் எதிரொலிப்பது. இப்போது ஆக்சிஜனை நீங்கள் நீக்கிவிட்டால் வானம் கருகும், உலகமே இருண்டுவிடும். மேலும் இப்போது நாம் பார்ப்பதைப் போல அனைத்து இடங்களிலும் வெளிச்சமாக இல்லாமல் யாரோ எல்இடி பல்ப் போட்டார் போல வெளிச்சம் குவிக்கப்பட்ட நிலையில் கிடைக்கும். சும்மாவே பத்தரை மணிக்கு எந்திரிப்பவங்க இன்னும் விடியல போலன்னு திரும்ப தூங்க போக வேண்டியதுதான். நீங்கள் கண்ணால் பார்க்கக்கூடிய கான்கிரீட்டால் ஆன எந்த கட்டிடமும், அது வீடோ அல்லது பாலமோ, எல்லாமே மண்ணால் பண்ணி வைத்தது போல பொல பொலவன உதிர்ந்து போகும். காரணம், காங்கிரீட் கலவையில் முக்கிய பிணைப்பு Oxygen தான். சும்மாவே நம்ம ஊர்ல அரசியல்வாதிங்க கட்டுற கட்டிடம், பாலம் எல்லாமே அப்பப்போ Oxygen இல்லாத மாதிரி விழுந்து கொண்டுதான் இருக்கிறது. தண்ணீர் என்பது ஹைட்ரஜனும் ஆக்சிஜனும் கலந்த கலவை, நமக்கு தெரியும். எனவே அதில் உள்ள ஆக்சிஜனை மட்டும் நீக்கிவிட்டால் மீதி இருப்பது ஹைட்ரஜன், அதாவது வாயு. அதுவும் அது எப்படிப்பட்ட வாயு? பறக்கும் பலூன் ஏன் பறக்கிறது? ஆம், அதேதான், அதற்குள் இருப்பது மிகவும் லேசான தனிமம் ஆகிய ஹைட்ரஜன். எனவே மொத்த கடலும், ஏரி, குளம், எல்லா நீர்நிலையும் ஆவியாகி வானத்திற்கு போய்விடும். இந்த மேட்டர் தெரியாம மெரினா போனவன் கடலை காணாம கம்ப்ளைண்ட் கொடுக்க வேண்டியது இருக்கும். பூமியின் மேலடுக்கின் கட்டுமானத்தில் Oxygen முக்கிய பங்கு வகிப்பதால் அது முழுவதும் கட்டிப்பட்டு நிற்கும் தன்மை போய் புதை மணலில் நிற்பதைப் போல உள்வாங்கிக் கொள்ளும். நிற்க நிலம் கிடைக்காது. நிற்க நேரம் இல்லைன்னா சமாளிக்கலாம், நிற்க நிலமே இல்லைன்னா என்ன பண்றது? குறிப்பா சூரியன் சுட்டெரிக்கும். இதென்னப்பா ஆச்சரியம், அது தினம் சுட்டுக்கிட்டு தானே இருக்கு என்று நினைக்காதீர்கள். நான் சொல்வது அடுப்பில் வடை சுடுவதைப் போல. சூரியனில் உள்ள புற ஊதாவை ஓசோன் தான் வடிகட்டி அனுப்புகிறது. அதில் உள்ள Oxygen நீக்கப்பட்டால் அதன் பின் சூரிய ஒளியில் நிற்கும் யாவரும் தந்தூரி சிக்கன் தான்.
நாம் காதுக்குள் ஒரு நிலை நிறுத்தும் அமைப்பு ஒன்று இருக்கிறது. அதன் வேலை நம்மை சுற்றி அழுத்த மாறுபாடு ஏற்பட்டால் அதனால் நாம் பாதிக்கப்படாமல் இருக்க நம்மை சமநிலையில் வைப்பதற்காக அழுத்த மாறுபாட்டை பராமரிப்பது. ஆனால் Oxygen நீக்கப்பட்டதால் வளிமண்டல காற்று அளவு இருபத்தோரு சதவீதம் திடீரென குறைந்து போய் அழுத்தம் கணிசமான அளவில் குறைந்து விடுவதால் மிகப்பெரிய அழுத்த மாறுபாட்டை சமாளிக்க முடியாமல் அனைவரின் உள்காதுகளும் வெடித்து சிதறும். ஹலோ, நான் சொல்றது கேக்குதா? Hello hello. Auto தொடங்கி ஆட்டோமேட்டிக் விமானம் வரை, ரோடு ரோலர் இன்ஜின் முதல் ராக்கெட் இன்ஜின் வரை எந்த எரிபொருளில் இயங்கும் இன்ஜினானாலும் அதில் எரிக்கப்படுவது Oxygen தான் என்பதால் நாம் திட்டமிட்ட அந்த ஐந்து வினாடிகளில் பறக்கும் விமானம், ஓடும் கார், பைக் எதுவானாலும் ஆங்காங்கே இயங்காமல் நிற்கும். தலைக்கு மேல் விமானம் பறந்து கொண்டிருந்தால் கொஞ்சம் தள்ளி நின்று கொள்வது தலைக்கு நல்லது. குளிர் வெல்டிங் முறை பற்றி உங்களுக்கு தெரியுமா? அதில் இரண்டு உலோகங்களுக்கு இடையில் உள்ள காற்றை நீக்கி வெற்றிடம் உண்டு பண்ணுவார்கள். அப்படி செய்தால் அந்த உலோகம் வெல்டு பண்ணாமலேயே வெல்டு பண்ணியது போல் ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கொள்ளும். சாதாரணமாக உலோகங்கள் அப்படி ஒட்டிக்கொள்ளாமல் இருக்க காரணம் அவைகளின் மேலே ஆக்சிடைசன் பூச்சு இயற்கையாகவே ஒரு மேல் அடுக்கு போல் பரவி இருப்பதுதான். அதில் மேல் சொன்ன Oxygen நீக்கம் நடந்தால் உலோகங்கள் தானாகவே ஒன்றோடு ஒன்று ஒட்டிக்கொள்ளும். இப்போ சொல்லுங்க, பூமியில் ஐந்து நொடி, ஐந்தே ஐந்து நொடி பிராணவாயு இல்லாமல் உங்களால் இருக்க முடியுமா? நிச்சயமாக முடியாது அல்லவா? இதையெல்லாம் எதற்கு சொல்கிறேன் என்றால், அப்படிப்பட்ட பிராணவாயுவை நூறு தொழிற்சாலை உற்பத்தி பண்ண முடியாத ஆக்சிஜனை ஒரு மரம் உற்பத்தி பண்ண முடியும். எனவே மரம் வளர்ப்போம், ஆக்சிஜனை பெருக்குவோம். நன்றி.